அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் அமைய போகுது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. மேலும் மிதுன ராசிக்காரர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பலன்கள்லாம் உங்களுக்கும் ஒத்து போகிறது என்றால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது இனிமேல் நன்மைகள் மிகுந்த நாட்களாகத்தாங்க அதிகமாக இருக்க போகுது. ராசியில் குரு புதன் சேர்க்கை இருக்கிறதால விருப்பங்களும் தேவைகளும் உங்களுக்கு சிறப்பாக நிறைவேறும். பல மாத திட்டங்கள் இப்போ உங்களுக்கு கைக்கூடி வரக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். தேவைகள்லாம் நிறைவேறும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். நண்பர்கள் தொழில் கூட்டாளியாக மாறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வாடிக்கையாளர்கள் வாழ்க்கை துணையால் ஆதாயமான பலன்கள் உங்களுக்கு உண்டு. புதிய கூட்டு தொழில் துவங்க உகந்த காலமாக அமைய போகுது. உடல்நல குறைபாடுகள் உங்களுக்கு அமையும். பூர்வீக சொத்து உங்களுக்கு குழப்பத்தை கொடுக்கலாம். ஆனாலும் அந்த குழப்பங்கள் அகன்று பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட தீரக்கூடிய காலகட்டமாக அமையலாம். அதே போல வம்பு வழக்குகளில் சாதகமான முடிவு வரலாம். தந்தை உடன் பிறந்தவர்களுடன் உங்களுக்கு ஒற்றுமை மேலோங்கும். திருமண பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக முடியும். தம்பதிகள் ஒருவரை ஒருவர் நேசிப்பாங்க. வெளி தொடர்புகள் மூலமாக சீரான பண வரவு இருக்கும். தோல் வியாதி, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு வைத்தியத்தில் கட்டுப்படும் அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். திறமையை வெளிப்படுத்தக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் உங்களுக்கு தேடி வரும். புதிய மனையில் வீடு கட்டக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக இந்த நேரத்தில் நீங்கள் மேற்கொள்வீங்க. அது உங்களுக்கு நல்லதொரு பலனையும் பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சந்திராஷ்டம காலம் வரும்போது நீங்கள் அமைதியாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. மேலும் உங்களுக்கு வெளியூர் பயணங்களை இப்போதைக்கு ஒத்தி வைக்கிறது நல்லது. வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது எப்போதுமே உங்களுக்கு சிறப்புங்க. தேவையில்லாத வாக்குவாதங்களில் ஈடுபடுவது உங்களுக்கு ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதால நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. மிதுன ராசிக்கான பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன அப்படிங்கிறத எல்லாமே கவனத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டம். சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டு மற்றும் ஒன்றாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டிய வரி பணத்தை தாமதமின்றி கட்டுவது உங்களுக்கு நல்லது. வேலை காரணமாக அலைச்சல் அதிகமாக இருந்தாலும் வீட்டில் உங்களுடைய மனம் கோணாமல் நடந்து கொள்வாங்க. புதிய நண்பர்களை அதிகமாக நம்ப வேண்டாம். சந்திரனுடைய சஞ்சாரம் ஏற்ற இறக்கமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். கமிஷன் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய் மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். இரும்பு சம்பந்தப்பட்ட உபகரணங்களை கவனமாக பயன்படுத்துவது நல்லது. புதிதாக அறிமுகமான பெண்களுடைய பழக்கங்களை நீங்கள் நெருக்கமாக வைத்து கொள்ளாமல் இருக்கிறது நல்லதுங்க. புதன் ஒன்றாம் வீட்டில் இருக்காரு. அரசாங்கத்தில் பாராட்டும் பரிசும் லாபமாக உங்களுக்கு கிடைக்கும்.
ஆன்லைன் வர்த்தகங்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானம் எதிரிகளை பிரமிக்க வைக்கும். குரு ஒன்றாம் இடத்துல இருக்காரு. ஊழியர்கள் உற்சாகத்தோடு வேலை பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். சிலர் வேலை மாறுதல்கள் வேறு இடத்திற்கு செல்ல வேண்டியது கூட இருக்கலாங்க. சுக்கிரன் பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. கடினமாக உழைத்தாலும் மேலதிகாரிகளுடைய கவனத்தை கவரக்கூடியது கொஞ்சம் சற்று கடினமாகத்தாங்க உங்களுக்கு அமையுது. சனி பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. தகப்பனாருக்கு திடீர் நோய் தாக்கம் கூட ஏற்படலாம். மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அதற்காக கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு ஏற்படலாம். அதனால எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. ராகு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. நாடகம், சினிமா போன்ற துறைகளில் வேலை பார்க்குறவங்க பிரகாசமான பயனை அடைவாங்க. தொழிலில் முழு கவனத்தையும் செலுத்துறது ரொம்பவே சிறப்புங்க. உடல் ஆரோக்கியத்தில் அதிகமான அக்கறை காட்டுவது நல்லதுங்க. நீங்கள் தட்சிணாமூர்த்தியுடைய வழிபாடு மேற்கொள்வது நல்லது. உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து மூன்று. நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது நல்லதுங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதொரு பலனை பெற்றுக் கொடுக்கும். இது மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய நாட்களில் சந்திரனுடைய பலத்தால் பண வரத்து, திருப்தி இவை எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத திருப்பம் உண்டாகும். சிந்தித்து செயல்படுவது காரிய வெற்றிக்கு உதவும். பயணங்களின் போது வாகனங்களை ஒட்டி செல்லும் போது எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. புதிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல ஒரு பலனை தருவதாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் லாபம் கூடி வரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை பளு குறைந்து மன மகிழ்ச்சி அடைவாங்க. மேலதிகாரிகளுடைய உதவியும் ஆலோசனையும் கிடைக்கும். புதிய வேலைக்கான முயற்சிகளில் உங்களுக்கு சாதகமான போக்கு காணப்படுங்க. பெண்களுக்கு எடுத்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு முடியும். அலைய வேண்டி இருந்தாலுமே அதில் நல்லதொரு லாபம் கிடைக்கும். கலைத்துறையினருக்கு கொடுக்கல் வாங்கல்ல அதிக கவனம் தேவை. அரசியல்வாதிகளுக்கு தங்களுடைய பக்கம் இருக்கக்கூடிய நியாயம் நிலைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற கடுமையாக உழைக்க வேண்டும். இந்த வ வரக்கூடிய நாட்களில் வாக்கு வன்மையால் எல்லா நன்மைகளும் கிடைக்க பெறுவீங்க. பணவரவு மன திருப்தியை கொண்டு வரும். புதிய நபர்களுடைய அறிமுகம், அவர்களுடைய நட்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எதிலுமே முன்னேற்றம் காணப்படும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். வாகனங்களை பயன்படுத்தும் போது உங்களுக்கு கவனம் தேவை. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். நிதி நிலைமை உங்களுக்கு சீர்படும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய நாட்களில் எதிலுமே முழு முயற்சியோடு ஈடுபடுவீங்க. புண்ணிய காரியங்களில் ஈடுபட்டு மன திருப்தி அடைவீங்க. தைரியாதிபதி சூரியன் சஞ்சாரம் உங்களுக்கு இருக்கும். எல்லாவற்றிலுமே சாதகமான பலன் கிடைக்கும். காரியங்கள் அனுகூலமாக நடக்கும். புத்தி தெளிவு ஏற்படும். உடல் ஆரோக்கியம் பெற்று மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். மன குழப்பங்கள் நீங்கும். பணவரத்தை அதிகரிக்கும். அதே போல புனர்பூசம் ஒன்று மற்றும் இரண்டு மூன்றாம் பாதங்கள் அப்படின்னு பார்க்கும்போது வரக்கூடிய நாட்களில் தொழில் வியாபாரத்தில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். அரசு மூலமாக நடவடிக்கை பணிகளில் இருந்து வந்த தொய்வுகள்லாம் நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு புதிய பதவிகள் கிடைக்கும். மரியாதை, அந்தஸ்து ஆகியவை உயரும். எதையுமே செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியம் உண்டாகும். துர்க்கை அம்மனுடைய நீங்கள் பிரார்த்தனை செய்து வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்லதொரு பலனை பெற்றுக் கொடுக்கும்.
மேலும் தொழில் வியாபாரம் முன்னேற்ற பாதையில் செல்வதால் அரசு தொடர்பான பணிகள் உங்களுக்கு சாதகமான போக்கை கா கொடுக்கும். எதிர்பாராத லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பொறுப்புகள் கூடும், திறமை வெளிப்படும். வேலை தேடுறவங்களுக்கு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் இனி வரக்கூடிய நாட்களில் மீண்டும் வந்து சேருவாங்க. கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். மேலும் பிள்ளைகளுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதில் உங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். விருந்தினர்களுடைய வருகை மரியாதை தரக்கூடிய வகையிலும் அந்தஸ்து தரக்கூடிய வகையிலும் விடாமுயற்சியோடு காரியங்களை செய்து சாதகமான பலன் பெறக்கூடிய வகையிலும் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய நாட்களில் உறவின் நண்பர்கள் உற உறவினர்களிடம் பக்குவமாக பேசுவது மிகவும் நன்மை. எந்த காரியத்திலுமே சாதகமான பலன் பெற வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. பயணங்களின் போது அதிகமான கவனம் தேவை. எடுத்த காரியங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி பெற கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்கும். நடவ உங்களுடைய நடவடிக்கைகளில் மேலிடத்திற்கு திருப்தி தரக்கூடியதாகவும் உடல் ஆரோக்கியம் பெறக்கூடிய வகையிலும் கடன் பிரச்சனைகள் தீரக்கூடிய வகையிலும் இருக்கும். பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது ஸ்ரீ நரசிம்மரை வணங்கினீங்க அப்படின்னா மிக மிக நல்ல பல் பலன் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அதிகமாக உழைக்க வேண்டியிருக்கும். செயல்திறன் அதிகமாக இருக்கும். பெண்களுக்கு பணவரத்து திருப்தியை தரக்கூடிய விதத்தில் இருக்கும். கலைத்துறையினருக்கு இழுபறியாக இருந்த காரியங்கள் கூட சாதகமாகவே முடியும். அரசியல் துறையினருக்கு தேவைகள் பூர்த்தியாகும். மாணவர்களுக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக மற்றவருடைய மனதில் நீங்கள் அதிகமான இடம் பிடிப்பீங்க. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து நடந்து செல்வது, கணவன் மனைவிக்கு இடையில திடீர் இடைவெளி ஏற்படுவது, இவை எல்லாமே ஏற்படலாம். ஆனால் எல்லாமே உங்களுக்கு காரியத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறதால நீங்கள் பயந்துக்க வேண்டாம். குறிப்பிட்டு இந்த வரக்கூடிய இந்த வ நாட்களில் உங்களுக்கு பலன்கள் ரொம்பவே சிறப்பாகத்தான் இருக்குது. அதாவது புதிய நபர்களுடைய அறிமுகம் அப்படின்னு பார்த்தோம். அந்த அறிமுகம் உங்களுடைய தொழிலில் உங்களுக்கு கூட்டாளியாக, ஒரு குடும்பத்தில் ஒரு நபராக இருக்கக்கூடியதாக கூட இருக்கலாம். மேலும் நீங்கள் வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருக்கணும். பொருட்களை கவனமாக பாதுகாத்து கொள்ளணும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீர்த்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். உத்தியோகத்தில் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை மேற்கொள்கிறீங்க அப்படின்னாலும் சரியான முறையில் திட்டமிட்டு பணத்தை திட்டமிட்டு சரியான முறையில் மேற்கொள்வது தான் உங்களுக்கு நல்லதொரு பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இப்படி பல விஷயங்கள் உங்களுக்கு மிகவும் நன்மையான பலன்களை கொடுக்கக்கூடியதாகவே இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்குது. நீங்கள் படி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுருங்க. மேலும் இந்த ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது உங்களுடைய பலன்களுக்கு அது சம்மந்தப்பட்டு இருக்கிறதா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோடு Urchagam Astro டிவி சேனலில் நிறைய பல பயனுள்ள ஜோதிட பலன்கள் உங்களுக்கு வரிசையாக வந்து கொண்டே இருக்குது. நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.